தளபதி விஜய் தனது அதிகாரப்பூர்வ சினிமா பக்கத்தில் அலந்து திரைப்படத்தின் ரிலீஸ் கிரீம்ஸை வெளியிட்டு படக்குழுவினரை பாராட்டியுள்ளார் இந்த திரைப்படத்தை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மகள் தயாரிக்கிறார் அலந்து படத்தில் குணாநிதி கதையின் நாயகனாக நடிக்கிறார் மேலும் மலையாள நடிகர் செம்பன் வினோத் காளி வெங்கட் சரத் அப்பானி மற்றும் ஸ்ரீரேகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர் இந்த படத்தை எஸ் பி சக்திவேல் இயக்கியுள்ளார் மற்றும் டிஜி பிலிம் கம்பெனி மற்றும் மேக்னஸ் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்துள்ளனர் அலங்கு படம் உலகம் முழுவதும் இருபத்தேழாம் தேதி என்று வெளியிடப்பட இருக்கின்றது தளபதி விஜயின் பாராட்டுகள் படக்குழுவிற்கு உற்சாகம் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை ஃபார் மோ அப்டேட்ஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் டு அவர் யூடியூப் சேனல் ஸ்கிரீன் டைம் பாஸ்